அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope all are doing good. இந்த vlogல பார்த்தீங்கன்னா எங்களோட weekend எப்படி போச்சு, எப்போதுமே மோஸ்ட் ஆஃப் எப்படி போகும் அப்படின்னு தான் பார்க்க போறீங்க. ஸோ weekend ஆனாலே ஆரம்பர ஏஞ்சி சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் எங்கே வெளில போகிறதுனே தெரியாமல் எங்கேயாச்சும் வெளில கிளம்பிடுவோம் கார் எடுத்துட்டு. சும்மா அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு டீ குடிச்சிட்டு இல்லைன்னா ஏதாவது சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புவோம். அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு வேலை இருக்கு ஒரு மால்ல, சஹாரா சென்டர்னு சொல்லிட்டு அங்கே ஒரு மால்ல சாம்சங் ஷோரூமுக்கு போனாங்க. ஏன் சாம்சங் ஷோரூமுக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. கேட்டால் இல்லை ஒரு சர்வீஸ் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிருந்தாங்க. நானும் பிள்ளைங்களும் அப்படியே சும்மா சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சாம்சங் கேலக்ஸி S24 அல்ட்ராலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. அதுதான் இப்போ இருக்கிறதுலே வந்து சூப்பரான மாடலாம் சாம்சங்கில். அப்புறம் இந்த ஃபோன் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கையில் எடுத்து பார்க்குறேன். இந்த மாதிரி இது வந்து அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணால் நார்மல் ஃபோன் மாதிரி இருக்கும், ஓப்பன் பண்ணால் டேப் மாதிரி இருக்கு. அதை முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்க்கு அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். போகிற வழியில பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யூஸ்வலாக வர ஸ்பாட்டு தான் மேங்கோ ஹட்டுன்னு சொல்லிட்டு. அங்கே கொஞ்சம் சாய் நல்லா இருக்கும். ஸோ சாய் மட்டும் வாங்கி குடித்தோம். அப்புறம் அந்த லைன்ல எப்போதுமே இந்த அரப் ஸ்வீட்ஸ் வந்து கார்ல போகும்போதெல்லாம் பார்ப்போம். பட் உள்ள போய் பார்த்ததில்ல. சரி இன்னைக்கு உள்ள போய் பார்ப்போமே, உள்ள என்னென்ன தான் இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம அங்க ஒன்று வந்து ஆஃபர் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைச்சிட்டு போனாங்க. நான் கூட அரப் ஸ்வீட்ஸ்னோனே உள்ளக்க ஃபுல்லாக ஸ்வீட்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு நினச்சேன். கடைசியில் உள்ளே போய் பார்த்தா இருக்கிற ஒட்டுமொத்த சாக்லேட் வெரைட்டிஸும் அப்புறம் பிஸ்கெட் அப்புறம் சிப்ஸு எக்கச்சக்கமாக உங்களுக்கு தெரியாத ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து உள்ளே இருக்குது. அதுவும் மலை மலையாக கொட்டி கொட்டி வச்சுருக்காங்க. பட் நாங்கள் மெயினாக எதுக்கு போனோம்னு பார்த்தீங்கன்னா மேங்கோ, வைரல் மேங்கோ ஐஸ்கிரீம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாம், அது வந்து இந்த அரப் ஸ்வீட்ஸில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12 dirhams, 12.50. ஆமாம், 12 dirhams 50 fils. But இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 3 dirhams 50 fils தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு வாங்க போயிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளே எல்லாத்தையும் அள்ளிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஒருத்தவங்க 2 ஐஸ்கிரீம் தான் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ நாங்களும் வந்து 2 தான் எடுத்தோம். ஐலின் குசேலுக்குலாம் வந்து வேணாம் கொஞ்சம் கோல்டாக இருக்குன்னு சொல்லிட்டு.
அப்புறம் பேருக்கு ஏற்ற மாதிரியே அங்கே உள்ள பிஸ்கெட்டும் சரி ஸ்வீட்ஸும் சரி எதுவுமே நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. இதெல்லாம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு கூட தெரியல. ஸோ இது கூட வந்து நடுவில் நியூட்டலாலாம் வச்சு வந்து பண்ணியிருக்காங்க. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சிசிஎம் ரஸ்க்கு, அப்புறம் வந்து பிரெட் ஸ்டிக்ஸு, கியூமின் பிரெட் ஸ்டிக்ஸ்லாம் வந்துச்சு. நம்ம ஊரில் கூட நம்ம வாங்கி சாப்பிடுவோம். ஜீரகம்லாம் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கவே எல்லாமே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இது பாருங்க, 7 அப்பில் வந்து பவுடராக இருக்கும் போல். நம்ம வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சோன்னா 7 அப் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து raspberry ripple ice cream. So கண்டிப்பாக இதெல்லாம் வந்து எப்பயாச்சும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு இருந்தோம். நீங்களும் இந்த மாதிரி சாக்லேட்ஸ் அண்ட் பிஸ்கெட் ரொம்ப வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக வந்து அரப் ஸ்வீட் வந்து விசிட் பண்ணி பார்த்துருங்க. உங்களுக்கு பிடிச்சது வந்து அங்கே இல்லாமல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்து போய் பாருங்க. வர வர வந்து ஸ்வீட்லாம் வந்து சுகர்லாம் வந்து ஒயிட் சுகர்லாம் வந்து நிறையா குறைச்சிக்கணும்னு நம்ம ஏகப்பட்ட வீடியோஸ் பார்க்குறோம். நிறைய அவேர்னஸ் இப்போல்லாம் வந்திருக்கு. பட் ஆனால் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் ஏன் வந்து இவ்வளோ தயாரிக்கிறாங்கன்னு தெரியல. அது அவ்வளோ ஒரு கெடுதலான விஷயம்னா இந்த கிட்ஸுக்கெலாம் ஏன் இவ்வளோ விதவிதமாக இவ்வளோ கலர்ஃபுல்லாக இவ்வளோ தயாரிக்கிறாங்கன்னு தெரியல. நம்மளால அவங்க கேட்கறது வந்து சம்டைம்ஸ் தான் இக்னோர் பண்ண முடியுது. சம்டைம்ஸ் நம்மளால வந்து இக்னோர் பண்ண முடிய மாட்டேங்குது, வாங்கி கொடுத்துட்றோம். ஸோ அவ்வளோ கெடுதல்னா மார்க்கெட்ல வராம இருந்தாலே நல்லது இல்லை. இதெல்லாம் பார்த்தா என்னோட குழந்தைங்களுக்கு ஆசை வருதோ இல்லையோ, எனக்கே ஆசை வருது. பட் நானே அந்த அளவுக்கு வந்து ரொம்பலாம் வந்து கிரேசியாலாம் இருக்க மாட்டேன். சாக்லேட்டு பிஸ்கெட்டு சாப்பிட்றதில்ல. இருந்துச்சுன்னா சாப்பிடுவேன். பட் எனக்கே இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருக்கு. அப்புறம் ஜெல்லி மாதிரி இதுலயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருந்துச்சு. அப்புறம் இது பாருங்க, பாப்கார்ன்லேயே கேண்டி பாப்கார்ன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட்டர் ஃபிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு கேண்டி பாப்கார்னா. ஐலின்க்கு சாக்லேட்ஸ்ன்றதை விட இந்த மாதிரி ஏதாவது டாய் மாதிரி சாக்லேட் இருக்கான்னா அவங்க பார்ப்பாங்க. ஃபைனலாக நாங்கள் எங்களோட வைரல் ஐஸ்கிரீமை வாங்கிட்டு காருக்கு வந்துட்டோம். அதோட பேக்கேஜிங்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. எப்படி ஓப்பன் பண்ணுறதுனே ஃபர்ஸ்ட் தெரியல. மேலே பார்க்கறதுக்கு அதோட டெக்ஸ்டரும் அவ்வளோ சாஃப்டாக ஒரு சூப்பராக இருந்துச்சு. ரியல் மேங்கோ மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. இப்படி பார்க்கறதுக்கு இவ்வளோ அழகா இருந்தா யாருக்கு தான் சாப்பிடணும்னு ஆசை வராதுல்ல, அதுலயும் மேங்கோ ஃப்ளேவர்ல. ஸோ இவ்வளோ ஹைப் இதுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா ஃபுல்லாக ஒரு மேங்கோ ஃப்ளேவர், நல்லா சட்டிலாக இருக்குது, ரொம்ப ஸ்வீட்டாலாம் இல்லாமல் நல்லா இருந்துச்சு. ஸோ முடிஞ்சால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் டேரெக்டாக வந்து எங்களோட ஃபேவரட் ஸ்பாட்டான ஜடா பார்க்குக்கு வந்து போயாச்சு. பட் ஃபேவரட் ஸ்பாட் வந்து ஒன்லி வின்டர் டைமில் மட்டும்தான். இந்த சம்மரில் கொஞ்சம் கொடுமையாக தான் இருக்கும். இருந்தாலும் லாஸ்ட் வீக் வந்து ஒரு பார்க் போயிருந்தோம். அப்போ கொஞ்சம் கிளைமேட் பரவாயில்லையா தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை நம்பி இந்த தடவை போயிட்டோம். பட் கொஞ்சம் வந்து ஹாட்டாக தான் இருந்துச்சு. பட் வேற வழி இல்லை, கிட்ஸ்க்காக வந்து அதெல்லாம் வந்து பொறுத்து போய் தான் ஆகணும். ஏன்னா அவங்களும் வீட்டிலே இருந்திருந்தா என்ன பண்ணுவாங்களா, எங்கேயாச்சும் அவங்களுக்கும் வெளில போகணும். ஸோ வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் இந்த மாதிரி பார்க்குக்கு அழைச்சிட்டு வர்றது ஒரு வழக்கமாகவே நாங்கள் வந்து வச்சுருக்கோம். கிட்ஸோட ஹாப்பினஸ்க்காக இது கூட செய்யாட்டி எப்படி இல்லை, கொஞ்சம் வேர்வையெல்லாம் பொறுத்துட்டு தான் ஆகணும். அவங்க ஹாப்பியாக ப்ளே பண்ணுறாங்க. கண்டிப்பாக வீட்டில் இந்த மாதிரிலாம் அவங்களால ப்ளே பண்ண முடியாது. அதுலேயும் குசில்கா இந்த சைக்கிள் ஓட்டணும் அவனுக்கு போயிட்டு, இங்கே வந்து ஸ்கூட்டருன்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ அது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே மெயினாக வந்து அழைச்சிட்டு போகிறது. இந்த பார்க்ல நிறைய பேர் வந்து ஸ்கேட்டிங் பண்ணுவாங்க. இந்த பார்க்கோட நேமே ஸ்கேட் பார்க் தான். சூப்பரா இருக்கும். அதே மாதிரி அங்க அழகுக்காக வச்சிருந்த ஃபவுண்டெயினை வந்து எல்லாருமே வந்து ஏதோ குற்றாலத்துல குளிக்கிற மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. எல்லா கிட்ஸுமே அங்க நின்று குளிச்சுட்டு இருப்பாங்க. பட் இது வரைக்கும் ஐரின் குசில் வந்து அதுல குளிச்சதே கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா நீங்க வந்து எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எடுத்துட்டு வரணும், நான் வந்து குளிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து அடம் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க பாத்தீங்கன்னா வாக்கர்ல அலையிற குழந்தை கூட தண்ணியில நனைஞ்சிட்டு விளாண்டுட்டு இருக்கு. இதுவே நம்ம ஊரா இருந்தா அவ்வளோ பயப்படுவாங்க. சின்ன குழந்தைய வெயில் மழை பனியிலேருந்து பொத்தி பொத்தி பாதுகாப்பாங்க. ஸோ அன்னைக்கு டே அப்படிதான் வந்து ஒரு வழியா சூப்பரா முடிஞ்சிடுச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் வந்து 3 டேஸ் லீவு, அதில் 1 டே வந்து போயிடுச்சு. இப்போ சாட்டர்டே பார்த்தீங்கன்னா எங்களோட அண்ணனோட வீட்டுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கோம். கரெக்டாக நாங்கள் போகிற ரீச் ஆகிற நேரத்தில் கரெக்டாக என் சின்ன அண்ணனும் வந்து அபுதாபிலேருந்து வந்து ரீச் ஆயிட்டாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு.
மீட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ கிட்ஸுக்கெல்லாமும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பி. ருக்கியா ருஷதெல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட 1 மந்த் ஆயிடுச்சு. அர்ஷெல்லாம் பார்த்து 2 வீக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஆஃப்டர் லாங் கேப் வந்து ஒரு கெட் டுகெதர் வந்து பண்ணுற மாதிரி இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தா என்னோட பாபி வந்து பரபரப்பாக வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எங்களுடைய ஸ்பெஷலான ஐட்டம் வந்து ஒன்று சமைச்சிட்டு இருக்காங்க. வர வர இந்த கிட்ஸோட அட்ராசிட்டி வந்து தாங்கவே முடியல. எல்லாம் ஒன்னா சேர்ந்துச்சுங்கன்னா டிவிலையும் சரி ஃபோன்லயும் சரி கோஸ்ட் வீடியோ பார்க்கறது, இல்லைன்னா கோஸ்ட் மூவி பார்க்கறது. எப்படிதான் பயமே இல்லாம பாக்குதுங்களோ தெரியல. நான்லாம் இப்பவே பயப்படுவேன். ஆனா அதுங்களாம் மாஞ்சி மாஞ்சி ஃபுல்லா கோஸ்ட் வீடியோ தான் பாக்குதுங்க.
எங்களோட ஸ்பெஷலான ஐட்டம்னு சொன்னேன் இல்லையா, ஸோ இதுதான். கண்டிப்பாக நீங்கள் கெஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க, பிரியாணி நினச்சிருந்துருப்பீங்க. பட் இது வந்து சிக்கன் கப்ஸா எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டிலாக இருக்கும், ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் எங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து சிக்கனோட அந்த பாயில் பண்ண வாட்டரில் தான் வந்து ரைஸ் குக் பண்ணுவாங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் பிரியாணி சாப்பிட்டாலும் சரி, இல்லை எது ஹெவியாக சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்டு முடிச்சோடனே நமக்கு ஒரு ட்ரிங்க்ஸ் தேவைப்படும். ட்ரிங்க்ஸ்னால் வந்து கொக்கோ கோலா, பெப்சி அந்த மாதிரி சொன்னேன். ஸோ அதுதான் வந்து வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் ஈவினிங்காக சீக்கிரமாகவே நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியில் கிளம்பிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே எங்களுக்கு கொஞ்சம் சொந்தக்காரங்களாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் போய் வந்து பார்க்கவே இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பியிருந்தோம். எங்கள் அம்மாவோட சின்னம்மா பசங்கள்லாம் அங்கே வந்து இருக்காங்க. ஸோ ஊர்லேருந்து இப்போ தான் புதுசாக ஒருத்தவங்க வந்து குடியேறி இருக்காங்க. ஸோ அவங்கள போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தோம். இவங்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வில்லா டைப் ஹவுஸ். வில்லா டைப்புனா ஒரு பெரிய வீடு இருக்கும், பட் உள்ளே உங்களுக்கு வந்து நிறையா வீடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இது. ஸோ எங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான மக்ரோனி வந்து செஞ்சுருந்தாங்க. நல்லா ஃபில்லிங்காக இருந்துச்சு. அது வந்து ஸ்நாக்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு டின்னர் மாதிரியே ஆயிடுச்சு. எல்லாம் நல்லா வந்து ஒரு பிளேட் ஃபுல்லாக வச்சு கொடுத்துட்டாங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து டீ கொடுத்தாங்க. ஸோ அப்படியே எல்லாத்துக்குமே வந்து வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அங்கே ஒரு 1 hour 2 hours கிட்ட உட்காந்துட்டு சீக்கிரமாகவே வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா அடுத்தடுத்து வேறு வீட்டுக்கும் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போனது ஒரு சின்னம்மா அவங்களோட பையன் வீட்டுக்கு தான் போனோம். நெக்ஸ்ட்டும் வந்து இன்னொரு அவங்களோட சிப்ளிங் வீடு தான், இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இவங்களும் அதே மாதிரி ஒரு வில்லா டைப் ஹவுஸ்ல தான் வந்து இருக்காங்க. அங்கே ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டைகர் டால் இருந்துச்சு. ஸோ அதை பார்த்து அர்ஷு பயப்படுறானா இல்லையான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து செக் பண்ணிட்டு இருந்தோம். பட் அவன் வந்து கண்டுபிடிச்சிட்டான் அந்த டால் தான் சொல்லிட்டு. அப்பப்போ டோட்டலாக வீடியோ எடுக்கணுன்றதே வந்து நான் மறந்து போயிடுவேன். ஸோ அதே மாதிரி வந்து மறந்து போயிட்டேன் உள்ளே போனோன்னே. மறுநாள் சண்டே எல்லாரையும் என்னோட வீட்டுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன். என்னோட மாமா பொண்ணும் துபாய்க்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்களும் சேர்த்து வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன். என்ன பண்ணலான்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். டக்குன்னு பண்றதுக்கு ப்ரான் பிரியாணி தான் வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு யோசனை வந்துச்சு.
ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு ப்ரானை வந்து மேரினேட் பண்ணிக்கிட்டேன். சும்மா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் மட்டும் போட்டு லைட்டாக போட்டுக்கிட்டேன், ரொம்ப கப்பாக போடல. போட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலான்னு ஹை ஃப்ளேமில் வச்சு ஜஸ்ட் 5 மினிட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணால் போதும். ரொம்ப ஓவர் குக் பண்ணக்கூடாது, அப்புறம் ரொம்ப ரப்பரி ஆகிடும். ஸோ நான் டக்குன்னு போட்டு டக்குன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ட்ரஸ்ட் மீ, அன்னைக்கு பிரியாணி சாப்பிட்றப்ப அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. நான் நிறையா டைம் வந்து நிறையா பிளேசஸில் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப ஹார்டாக இருக்கும். பட் அன்னைக்கு நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அதுக்கு ரீசன் வந்து இந்த மாதிரி டக்குன்னு ஃப்ரை பண்ணி எடுத்தது தான். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணாமலேயும் டேரெக்டாக மசாலாவில் வந்து ப்ரானை ஆட் பண்ணி செய்வாங்க. பட் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் அதே ஆயிலில் வந்து ஆனியன் ஃப்ரை பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் வந்து ஃப்ளேவராக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறது. ஸோ அந்த சேம் ஆயிலே நம்மளோட ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸும் வந்து போட்டாச்சு. உங்ககிட்ட என்னென்னலாம் இருக்கோ அது வந்து போட்டுக்கலாம். அதுக்கடுத்து நான் வந்து 5 வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து 4 கப் ரைஸ் வந்து சேர்க்க போகிறேன். ஸோ அதுக்கு 5 வெங்காயம் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு நினச்சேன். இப்போ நல்லா வந்து ப்ரௌனாக வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. பிரியாணிக்கெலாம் இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக ஃப்ரை பண்ணால் தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நல்லா ப்ரௌனாக ஃப்ரை பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூனும், அப்புறம் நல்லா கை நிறையா கொத்தமல்லி புதினா வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து 4 தக்காளி வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக ஆட் பண்ணி இப்போ நல்லா பேஸ்ட்டாக ஆகுற அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து க்ரீன் சில்லி வந்து ஃபஸ்ட்டே போட மாட்டேன். தக்காளிலாம் போட்டு நல்லா பேஸ்டான பிறகு தான் வந்து க்ரீன் சில்லி போடுவேன். இல்லைனா க்ரீன் சில்லியும் வந்து நல்லா பேஸ்ட் ஆகிடும். ஸோ ரொம்ப ஸ்பைசி ஆகிடுது. கிட்ஸ்லாம் நிறையா பேர் இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து தக்காளி நல்லா பேஸ்ட் ஆன பிறகு பச்சை மிளகா வந்து 6 தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணால் 8 10 கூட வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ அதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் 2 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அப்புறம் 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கப்பு துருவின தேங்காயும், அப்புறம் ஒரு 10 கேஷ்யூ கிட்ட ஊற வச்சு ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக வந்து சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மாதிரி செய்யாமல் நார்மலாகவும் செய்யலாம், அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வந்து செஞ்சேன். அப்புறம் நல்லா கெட்டியான தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் 1 லெமன் ஜூஸ் வந்து ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். ப்ரான் பிரியாணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். வெறும் இந்த ஆனியன் நறுக்கிறது மட்டும்தான் வேலை, மற்றபடி எல்லாமே ஈஸி தான். இப்போ நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிருக்க ப்ரானையும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாவோட சேர்த்து ப்ரான் வந்து கொஞ்ச நேரம் குக் ஆகணும். ஸோ லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு சிம்ல வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து குக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்டே வந்து ஒரு 4 கப் பாஸ்மதி ரைஸை ஒரு 3 தடவை நல்லா கழுவிட்டு வாட்டரில் சோக் பண்ணி வச்சாச்சு ஒரு 30 மினிட்ஸ்க்கு. இப்போ வந்து அதை நம்ம வடிக்க போகிறோம்.
அதுக்கு ஒரு பாத்திரத்துல நல்லா நிறைய தண்ணி எடுத்தாச்சு. அதுல எல்லா கரம் மசாலாவும் வந்து போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வாட்டர் வந்து பாயில் ஆகி வரப்ப நம்ம சோக் பண்ணி வச்சிருக்க ரைஸை வந்து இதுல சேர்த்துடலாம். ஜஸ்ட் 5 மினிட்ஸ் குக் ஆனா போதும். அதை வடிச்சிட்டு அதுக்கடுத்து நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்க மசாலால போட்டு லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ரொம்ப மிக்ஸ் பண்ண தேவையில்ல. லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கை நிறைய கொத்தமல்லி புதினாவை அரிஞ்சு மேலே தூவி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து தம் போட்டுடலாம். லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு நல்லா லோ ஃப்ளேம்ல ஒரு 20 மினிட்ஸ் வந்து தம் போட்டா போதும். தோசைக்கல் வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அப்புறம் நம்மளோட பிரியாணி சூப்பரா ரெடி ஆயிடும். எல்லாரும் வரத்துக்கு முன்னாடியே சமைச்சும் முடிச்சுட்டேன். எல்லாரும் வந்துட்டாங்க. வந்ததே லேட்டுங்கிறதுனால வந்தோடனே சாப்பாடு வச்சாச்சு. சாப்பாடும் சூப்பரா இருந்துச்சு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஈவினிங்காவே எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இன்னைக்கு இந்த டே இப்படிதான் போச்சு. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.